Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போற கதையோட பெயர் குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய் அத்தியாயம் இருபத்தி ஒன்று. அன்று இரவு பிருத்விகாவை பார்க்க ஹரிஷ் அவளுடைய அறைக்கு வந்தான். பிருத்விகா அவனை கேள்வியாக பார்த்தாள். மனமோ இப்போ என்ன சொல்ல வந்திருக்கிறாரோ என நினைக்க, ஹரிஷ் நீ நீ வந்து மேல இருக்க ரூமுக்கு ஷிஃப்ட் ஆயிடு, நாளைக்கு எல்லாரும் ஊர்ல இருந்து வராங்க, அதனால அந்த அந்த ரூமுக்கு வந்துடு என்றான் அவள் கண்களை பார்க்காமல். பிருத்விக்கு அவனை ஏளனமாக பார்த்து, ஏன் ஹரிஷ், நான் தான் உங்க ரூமுக்கு வந்தா உங்களுக்கு நீங்களே விஷம் வைத்ததுக்கு சமமாச்சே என்றாள் வலியுடன். ஹரிஷின் உள்ளம் துடித்தது. நான் இவளை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தி இருக்கிறேனா என நினைத்து கொண்டான். அன்னைக்கு கோபத்துல சொல்லிட்டேன், அத மனசுல வச்சுக்காத, இப்போ மேல வா போலாம் என்றான் கெஞ்சுதலாக. பிருத்விகா, ஏன் ஹரிஷ், இன்னமும் உங்களை பொறுத்தவரை நான் சொத்துக்களுக்கு ஆசை ஆசைப்பட்டவள் தான். திடீர்னு ஏன் இந்த மாற்றம்? ஒருவேளை என்ன மன்னிச்சிட்டீங்களா, இல்ல மறந்துட்டீங்களா? எதுவாக இருந்தாலும் என்னால உங்கள் அறைக்கு வர முடியாது ஹரிஷ், என்னால வரவே முடியாது. ஏன் வர முடியாது? பிருத்விகா ஜன்னல் வழியாக வெளியே பார்த்து, என்னால முடியாது ஹரிஷ், பிளீஸ் என்னை கூப்பிடாதீங்க. நீங்க பேசுவது எனக்கு கோபத்துக்கு பதிலாக வேதனையை கொடுக்குது, அதனால என்ன கூப்பிடாதீங்க என்றால் கெஞ்சுதலாக. அதன் பின் ஹரிஷ் அவளை வற்புறுத்தவில்லை. ஆனால் ஹரிஷ் கீழே அவளுடன் அதே அறைக்கு மாற்றிக்கொண்டான். சில அத்தியாவசிய பொருட்கள் மட்டும் பிருத்வியின் அறைக்கு மாற்றிக்கொண்டான். அடுத்த நாள் காலை வீட்டின் முன் வந்து நின்ற காரில் இருந்து பிரணீஷ், மது, வளர்மதி மற்றும் அந்த வீட்டில் குட்டி இளவரசி எல்லோரும் இறங்கினர். பிருத்விகா ஓடி சென்று ஆரத்தி கரைத்து எடுத்து வந்தாள். அவள் கண்கள் மதுவின் கையில் இருந்த குழந்தை மீதே இருந்தது. மதுவுக்கும் குழந்தைக்கும் ஆரத்தி எடுத்து விட்டுதான் அவள் மதுவையே பார்த்தாள். ஆனால் யாரிடமும் பேசவில்லை. பொதுவாக வாங்க என்று மட்டும் சொன்னாள். மதுதான், பிரீத்தி எப்படி இருக்க, என்கிட்ட பேச மாட்டியா? இல்ல அக்கா, அப்படியெல்லாம் இல்ல, பாப்பாவை கொடுங்க என்று வாங்கி கொண்டாள். வளர்மதி பிருத்விகாவை பார்த்து, என்ன பிரீத்தி என்கிட்ட பேசக்கூட மாட்டேங்கிற எங்க? இல்ல அத்தை, உங்க கூட பேசக்கூடாதுன்னு இல்ல, ஆனா என் மேல் வந்த திடீர் பாசத்துக்கு காரணம் உங்க பேர குழந்தை தானே. எனக்காக நீங்க எல்லாரும் இங்க வந்திருந்தா நான் சந்தோஷப்பட்டு இருப்பேன், ஆனா உங்க வாரிசுக்காக எல்லாரும் வந்திருக்கீங்க என்றாள். வளர்மதிக்கு பிருத்வியின் மனது புரிந்தது. தனக்காக யாரும் இல்லை என்று நினைக்கிறாள்.
வளர்மதி பிருத்விகாவின் அருகில் வந்து அவளின் தலை கோதி, என்ன மன்னிச்சிரு பிரீத்தி, காதலுக்கு நான் எதிரி இல்ல. ஆனா நீங்க இருவரும் சொல்லாம கல்யாணம் செய்ததுதான் எனக்கு கோபம். அது மட்டும் இல்ல, எனக்கு கீதாவை இந்த வீட்டோட மருமகளாக்க வேணும்னு ஒரு காரணமும் தான். அது என் அண்ணன் மகள்ங்கிற பாசம். ஆனா உங்க கல்யாணம் நடந்ததும் அந்த எண்ணத்தை வித்துட்டேன். என்கிட்ட சொல்லாம செய்த கோபம் தான், மன்னிச்சிடு. நீ உண்டாகி இருக்கிற விஷயம் தெரிஞ்சவுடன் உன்னை பார்க்கலாம்னு தான் நினைச்சேன். ஆனா நீ குழந்தைக்காக வந்ததாக நினைக்க கூடாதுன்னு தான் அப்போ வரல. இப்போ வந்ததுக்கு நீ தான் காரணம். நீ ஊட்டிக்கு வரமாட்ட, உனக்கு வளகாப்பு செய்வதற்காக மட்டுமே வந்தேன். எனக்காக மன்னிக்க மாட்டியா என்று கேட்க பிருத்விகா, ஐயோ அத்தை என்ன இப்படி எல்லாம் பேசுறீங்க, மன்னிப்பெல்லாம் வேண்டாம், நீங்க தான் எங்களை மன்னிக்கணும் என்றாள். மது, பிரீத்தி என் மேல கோபமா என்று கேட்க, அக்கா உங்க மேல எனக்கு எப்பவும் கோபம் வந்ததில்ல, நீங்களும் என்ன மன்னிச்சிடுங்க. பழச விடு பிரீத்தி. சரி கீதா எங்க? நாங்க வருவது தெரியுமா இல்லையா? பிருத்விகாவின் முகம் சுருங்கியது. வெளியே போயிருக்கா அக்கா என்று கூறிக்கொண்டாள். அதன் பின் பிருத்விகா குழந்தையை இறக்கவே இல்லை, கைகளிலேயே வைத்திருந்தாள். அப்போதுதான் பிரணீஷ் பிருத்விகாவை பார்த்து, பிரீத்தி உன் செல்ல மகளுக்கு பேர் வைக்கணும், உன் வளகாப்பு அன்னைக்கே வைக்கலாம்னு இருக்கும் என்று சொல்ல பிருத்விகாவுக்கு மிகுந்த ஆனந்தம். கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் கீதா வர வளர்மதி கீதாவை நலம் விசாரித்து விட்டு ஒரு பையனின் புகைப்படத்தை கொடுத்து, கீதா இந்த போட்டோவை பார், அமெரிக்காவுல இன்ஜினியரிங்கா இருக்கான், இன்ஜினியரிங் இன்ஜினியரா இருக்கான், நல்ல குடும்பம், உனக்கு பிடித்தால் மேற்கொண்டு பேசலாம் என்று கூற கீதா மனமோ, நீங்க எல்லாம் முதலாளியா இருக்கலாம், ஆனா எனக்கு மட்டும் சம்பளம் வாங்குறவனா இருக்கட்டும், என் வாழ்க்கையை கெடுத்த அந்த பிருத்விய இந்த உலகத்தை விட்டு அனுப்பிட்டு இதே வீட்டுக்கு மருமகளா வரல, நான் கீதா இல்ல என்று மனதில் சொல்லிக்கொண்டு, அத்தை உங்களுக்கு பிடிச்சா போதும் என்று சொன்னான். பிருத்விகாவோ கீதாவை நம்பாமல் பார்த்தாள். அப்பொழுதுதான் பிருத்விக்கு தோன்றியது, ஒருவேளை இந்த கீதா சொல்லித்தான் இவளோட அப்பா வந்து என்னிடம் பேசினாரா, அப்படியும் இருக்குமோ, பார்க்கலாம், இவளிடம் போட்டு வாங்க முடியுமா என்று என்று யோசித்தாள். பிருத்விகாவின் வளைகாப்பு செய்யும் நாளும் அழகாக விடிந்தது. முதலில் குழந்தைக்கு பெயர் சூட்டும் விழா நடைபெற பிரணீஷும் மதுவும் தங்கள் இளவரசிக்கு சம்யுக்தி சம்யுக்தா என்று பெயரிட்டனர். அடுத்து பிருத்விகாவுக்கு வளைகாப்பு நடந்தது. வளர்மதி வைர வளையல் கொடுத்தார். ஹரிஷ் பட்டு வேட்டி சட்டையில் கம்பீரமாக இருந்தான். அதற்கு ஏற்ற மாதிரி பிருத்விகா தாய்மையின் பொலிவுடன் அழகாக இருந்தாள். மது முதலில் வளையல் போட்டு விட்டாள். வரிசையாக எல்லோரும் வளையல் போட்டு விட்டனர். அதன் பின் கடைசியாக ஹரிஷ் போட்டு விட்டான். இனிதே முடிந்தது அந்த நாள். நிம்மதியாக தூங்கினான் ஹரிஷ் அன்று இரவு. இரண்டு நாட்களில் எல்லோரும் ஊருக்கு கிளம்பிவிட்டனர்.
பிருத்விகா இப்போது அவள் வேலையில் ரொம்பவும் முன்னேறிவிட்டாள். அவள் செய்யும் டிசைன டிசைனர்கள் நிறைய பெரிய நிறுவனங்களுக்கு பிடித்து அவளையே டிசைன் செய்ய சொல்லி இருந்தனர். கணிசமாக ஒரு தொகையும் கொடுத்திருந்தார்கள். அன்று பிருத்வியின் எட்டாவது மாதத்தின் செக்கப் மருத்துவமனை சென்றிருந்தனர். மருத்துவமனையில் குழந்தையின் அசைவை ஸ்கிரீனில் காண்பித்தார்கள். ஹரிஷ் பிருத்வியின் கையை பிடித்து கொண்டான். பிருத்விக்கும் அது தேவையாக இருந்தது. இருவரும் ஒரு விதமான சுகமான மனநிலையில் இருந்தனர். பிரீத்தி சில புத்தகங்கள் தேவைப்பட்டது. அதை ஹரிஷ் போகும்போது வாங்கி கொண்டு போகலாம் என்று கூறினான். அவனும் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் முன்னாடி வண்டியை நிறுத்தினான். பிருத்விகா புத்தகங்களை வாங்கி கொண்டு வெளியே வரும்போது ஒரு பெண் கையில் குழந்தையுடன் வந்து அவளிடம் கன்னடத்தில், அம்மா என் குழந்தைக்கு கொஞ்சம் பால் வாங்கி கொடுமா, என் கையில ஒரு ரூபா கூட இல்ல, பாவம் புள்ள நேத்திலிருந்து எதுவுமே சாப்பிடல என்று அழ பிரித்திக்கு கஷ்டமாக இருந்தது. பிரீத்திக்கு அவள் பேசுவது கொஞ்சமே கொஞ்சம் புரிந்தது. அருகில் உள்ள டீ கடைக்கு அந்த பெண்ணை கூட்டி சென்று ஒரு கிளாஸ் பாலும் இன்னொரு கிளாஸ் டீ பண்ணும் வாங்கி அதை உண்ணுமாறும் கூறினார். அந்த பெண் பிரீத்தியின் காலிலேயே விழுந்து விட்டார். பிரீத்திக்கு சங்கடமாக இருந்தது. அந்த பெண் குழந்தைக்கு பால் கொடுத்து விட்டு அவளும் டீ குடித்து விட்டு நிமிர பிரீத்தி அவளை பார்த்து, உங்களுக்கு தமிழ் புரியுமா என்றாள். அந்த பெண்ணோ, நல்லாவே புரியும் அம்மா, என் சொந்த ஊர் ஒசூருக்கும் பக்கத்துலதான், ஆனா கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்க வந்துட்டேன். காதல் கல்யாணம், வீட்டுல யாருமே ஏத்துக்கல. இரண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு விபத்துல என் வீட்டுக்காரி இறந்து போயிட்டார். அடக்கம் பண்ண கூட காசு இல்ல, இருந்ததையெல்லாம் வித்துதான் அடக்கம் பண்ண. குழந்தைக்காகத்தான் நான் இருக்கேன். யாரும் என்ன நம்பி வேலை தர மாட்டேங்கிறாங்க. சில பேர் தப்பான எண்ணத்துல பாக்குறாங்க. என்ன செய்யணும்னு தெரியாம இப்படி இருக்கேன் என்று அழ பிரீத்திக்கு கஷ்டமாக இருந்தது. அழாதீங்க, கண்ணை தொடங்க, இந்தாங்க இந்த பணத்தை வச்சு முதல்ல சாப்பிடுங்க, சாப்பிட்டு வீட்டுக்கு போங்க, நாளைக்கு நான் சொல்ற அட்ரஸுக்கு வந்து என்ன பாருங்க என்று ஆயிரம் ரூபாய் நோட்டை கொடுத்தாள். அதே நேரம் ஹரிஷ் இவளை தேடி வர பிரீத்தியும் கிளம்பினாள். ஹரிஷிடம் நடந்ததை சொன்னாள். ஹரிஷ் அதற்கு, இந்த மாதிரி நாட்டுல எவ்வளவோ பேர் இருக்காங்க, அவங்க எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண போறியா என்ன? ஏதோ ஆயிரமோ ஐநூறோ கொடுத்துட்டு விடு, அதை பற்றியே யோசிக்காத என்று விட்டான். அடுத்த நாள் அந்த பெண்ணும் வந்தாள். பிரீத்தி அவள் பெயர் என்ன என்று கேட்க சாந்தி என்று கூறினாள். சாந்தி, உனக்கு தையல் தெரியுமா என்று கேட்க, தெரியாதுங்க அம்மா என்றாள் சாந்தி. சரி சாந்தி, நான் உன்னை தையல் கிளாஸ் சேர்த்து விடுறேன், அதுவரை இங்க வந்து வாசுகி ஆண்டி கூட ஹெல்ப் பண்ணு, உன் சொந்த கால்ல நிற்கும் வர நான் உனக்கு உதவி செய்யறேன் என்று கூற சாந்தியோ, நன்றி அம்மா, ஆனா ஒருவேளை நான் தையல் கத்துக்கிட்டா மட்டும் யாரம்மா எனக்கு தெரியும், யார் என்ன நம்பி துணி தைக்க தருவாங்க என்று கேட்க சாந்தி, நீ முதல்ல கத்துக்கோ, பிறகு அதை பத்தி யோசிக்கலாம் என்றாள் பிரீத்தி. அந்த பெண்ணும் அந்த நாளிலிருந்து தினமும் வந்து வீட்டு வேலைகளை செய்தாள், தையல் கற்றுக்கொண்டாள். பிரீத்திக்கு ஒன்பதாம் மாதம் தொடங்கியது.
செக்கப் செய்த போது அவளுக்கு பிபி ஏகத்துக்கும் அதிகமாக இருந்தது. டாக்டர் ஹரிஷிடம் பிரீத்தியின் பிபி குறையணும், இல்லை என்றால் கஷ்டம் என்று கூறினார். ஹரிஷ் பிரீத்தியை கொஞ்ச நாளைக்கு எதுவும் செய்யக்கூடாது என்று முடிவாக சொல்லிவிட்டான். குழந்தை பிறக்கும் வரை வேலையெல்லாம் மூட்டை கட்டிவிட சொல்ல சொல்லிவிட்டான். பிரீத்தியும் வேலைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டாள். மூன்று மாதம் தன்னால் வேலை செய்ய முடியாது என்று தகவல் சொல்லிவிட்டாள். வாசுகிக்கு சாந்தி வந்தது ரொம்பவும் உதவியாக இருந்தது. காலை முழுவதும் சாந்தியின் குழந்தையுடன் விளையாடுவாள். நேரம் ரக்க கட்டி கொண்டு பறந்தது. சாந்தி பிரீத்தியை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டாள். சாந்தியின் குழந்தை கண்ணன் பிரீத்தியின் மரு மருந்தானான். சாந்தியும் நன்றாக தையல் கற்றுக் கொண்டதால் அவளுக்கு ஒரு கடையை வாடகைக்கு எடுத்து தையல் கடை வைத்து கொடுத்தாள். இன்னும் இரண்டு பெண்களையும் வேலைக்கு சேர்த்து கொண்டாள். என்னதான் சாந்தி தையலில் சம்பாதித்தாலும் பிரீத்தியின் வீட்டில் வந்து வேலைகளை முடித்துவிட்டு தான் கடைக்கு போவாள். கீதாவுக்குத்தான் வயிறு எரிந்தது. இந்த பிருத்விகாவிடம் என்னதான் இருக்கு? எல்லோருக்கும் இவளையே பிடிக்கிறதே. ச்ச, இவளை விடக்கூடாது. இவ் இவளுக்கும் எங்க மாமாவுக்கும் நாள் குறிச்ச மாதிரி குறிக்க வேண்டியதுதான். ஹரிஷ் முதலில் சாந்தியை சந்தேகத்தோடு தான் பார்த்தான். ஆனால் போக போக அவனும் அவளை புரிந்து கொண்டான். ஒரு நாள் ஹரிஷ் சாந்தியை கூப்பிட்டு, பிருத்வியை பத்திரமாக பார்த்துக்கோ, அவளுக்கு ஏதாவது கஷ்டம்னா உடனே எனக்கு இந்த நம்பருக்கு கூப்பிடு என்றான். அவளும் சரிங்க ஐயா, அம்மாவை பத்திரமா பாத்துக்கிறேன், கடைக்கு கூட மதிய நேரத்துல போய்விட்டு வந்துடுறேன் என்றான். ஹரிஷ் எதை நினைத்து சொன்னானோ தெரியவில்லை. ஆனால் அவள் ஒரு நாள் கூப்பிட்டாள். பிரீத்தியின் நிலை தான் கைமீறி போயிருந்தது. என்ன நேர்ந்திருக்கும்? அடுத்த பதிவில் பார்க்கலாம். மனதை அழுத்தமாக கணக்கும் பதிவது. தொடர்ந்து கேளுங்கள். தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.